எங்கள் குழந்தைகளை இந்த நிகழ்வை முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கிற தலைமை ஆசிரியர்கள் மற்றும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் நமது பள்ளி மேலாண்மை குழு, பெற்றோர் ஆசிரியர் கழக மூத்தவர்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்கள். என் அன்பு குழந்தைகளே, இன்று ஆண்டு விழா. ஒவ்வொரு தனியார் பள்ளியிலையும் சிறப்பாக சீரோடு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆண்டு விழாக்கள் இப்பொழுது அதற்கு போட்டியாக சமமாக இன்று இருக்கக்கூடிய நமது உறவுகள் பொருளாதாரத்தோடும் நமது முன்னோர்களுடைய நமது அண்ணனுடைய பெற்றோர்களுடைய பொருளாதாரத்தாலும் அனைத்து நமது தலைமை ஆசிரியர்களுடைய ஒத்துழைப்போடு மாணவ செல்வங்களின் ஒத்துழைப்போடு இந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்தி வருகிறோம். என் அன்பு குழந்தைகளே, உங்களுக்கு ஒன்று சொல்கிறோம் என்று ஒரு தெளிவாக ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ஆணுக்கு பெண் சமம், ஆணும் பெண்ணும் சமம் அல்ல, ஆணுக்கு பெண் சமம். எதற்கும் எங்கேயும் எங்கேயும் அஞ்சிவிடக் கூடாது. உங்களுக்கு கல்வி உயர்வு வேண்டும், கல்வி வேண்டும், மிக முக்கிய கல்வி. கல்வியிலிருந்து ஒருபோது பின்வாங்காத, வேற எங்கேயும் உன் சிந்தனையை செதறாத, செதறவிடாத. உன் வரலாற்று உன் வரலாறை தெரிஞ்சுக்கோ. ஆங்கிலேயர்கள் படையெடுப்புல அந்த கங்கை மன ஆங்கிலேயர் படையெடுப்பிலே வேலு நாச்சியாருடைய கணவர் முத்துநாக வடுகரை போரிட்டு ஆங்கிலேயர் வென்று விட்டார்கள், கொலை செய்து விட்டார்கள். கை குழந்தையோடு இந்த மண்ணை விட்டு அந்த இடத்தை விட்டு தலைமறைவான அம்மையார் வேலு நாச்சியார் கிட்டத்தட்ட 8 ஆண்டுகள் தலைமறைவாக இருந்து மருது சகோதரர்களை ஒன்றாக இணைத்து தன்னுடைய தோழி குயிலி மற்றும் ஹைதர் அலியை ஒன்றாக இணைத்துக் கொண்டு வெள்ளையர்களை அடித்து விரட்டி 8 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மண்ணை ஆண்ட மகாராணி. ஆகையால் உங்கள் அன்பு குழந்தைகளே, நீங்கள் அசாத்தியமானவர்கள், பெண் குழந்தைகள் என்றும் சமமானவர்கள். உங்களால் முடியும், உங்களால் மட்டுமே முடியும் என்று நம்பிக்கை வையுங்கள். கல்வி இப்பொழுது சொன்னார்கள் அல்லவா, கல்வி 3 மாணவர்கள் MBBS மருத்துவம், அடுத்த முறை 50 100 அடிச்சு தூக்கு, உன்னால முடியும், நீதான் வரணும். தாய் உள்ளம் நல்லா தெரிஞ்சுக்கோ, ஒன்னா பாரு நல்லா தெரிஞ்சுக்குமா. கையை கால எனக்கு ஒரு விபத்து ஏற்பட்டா உடைஞ்சதுன்னா நான் 3 மாசம் பெட்ல இருப்பேன், என் மனைவி துணை வேணும். ஆனால் பெண் என்பது யார் என்று தெரியுமா? எனக்கும் தாய், மகள், தங்கை, மனைவி எல்லாரும் இருக்கிறார்கள். ஆனால் ஒரு குழந்தையை பெற்றெடுக்க பிரசவம் ஏற்படும் பொழுது தன்னுடைய வயிற்று உடல் இரண்டாக உடையும் பெண்ணுக்கு. உலகத்திலேயே தலை சிறந்த வலி அந்த வலி. ஒரு மனிதன் கை எலும்பு உடைந்தால் 3 சுக்குகளாக உடைந்தால் அந்த வலியை விட 3 மடங்கு வலியை பெண் நீங்க தாங்குறீங்க. அப்படி தாங்கி வர உங்களால இந்த சாதிக்க முடியாதா? சொல்லுங்க, சாதிக்க முடியாதா?
உங்களால முடியும், நம்பிக்கை வைங்க. எத்தனை டாக்டர், எத்தனை மருத்துவர், எத்தனை உனக்கு என்ன நினைக்கிறியோ அதான் நீ ஆகும். ஐயா அப்துல் கலாம் சொன்ன ஒரே வரியை சொல்லி முடிச்சுக்கிறேன். கனவு காணுங்கள், அதை நோக்கி உங்க லட்சியம் படையாக புரட்டிட்டு உங்களை தூங்க விடக்கூடாது. உங்க லட்சியத்தை நோக்கி ஓடு ஓடு ஓடிக்கொண்டே இரு. நன்றி, வணக்கம்.